உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த தமிழர்கள் அப்படிங்கிற இந்த தமிழ்நாட்டுல ஒரு இந்து மதத்தை மையப்படுத்தி இந்து மதம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை இன்னொருத்தர் அதிகாரப்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு கூட்டம், இந்த இந்து மதம் இன்னொருத்தங்களை அதிகாரப்படுத்துதுன்னு ஒரு கூட்டம், அதனால இந்து மதத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு கூட்டம். இப்படி பிச்சு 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 தமிழகத்தை சுத்தி அந்த இந்துங்கிற ஒரு வார்த்தையை மையப்படுத்தின மிகப்பெரிய அரசியல் நடந்துட்டு இருக்கு. இது என்னடா, தமிழர்களை எனக்கு இந்துக்கள் அடையாளப்படுத்துறதுல சுத்தமா உடன்பாடே இல்லை. ஏன்? தமிழர்கள் இந்துக்களே கிடையாது. தமிழர்கள் அதுக்காக நாத்திகர்களும் கிடையாது. நான் இந்த வார்த்தையை இந்துக்கள் கிடையாதுன்னு சொன்ன உடனே சில நாத்திக கூட்டம் சேர்ந்துக்கும். என்னன்னா, ஆமா இந்துக்கள் கிடையாது, தெய்வம் கிடையாது, வழிபாடு கிடையாது, தத்துவம் கிடையாது, இதெல்லாம் ஒரு கூட்டம் சொல்லணும். அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லவே இல்லை. தமிழர்கள் இந்துக்கள் கிடையாது. அவர்கள் சிவனை வழிபட்டாங்க, திருமாலை வழிபட்டாங்க, முருகரை வழிபட்டாங்க, இந்திரனை வழிபட்டாங்க. கொற்றவைன்னு சொல்லக்கூடிய காளி தெய்வ வழிபாடு இருந்தது. அது போக தாய் தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு, அதெல்லாம் இதுதான் தமிழர்களுடைய அடையாளமா இருந்ததை தவிர தமிழர்கள் நாத்திகரும் கிடையாது, அதுக்காக நாங்க இந்துக்களும் கிடையாது. தமிழர்கள் இன்னும் சொல்ல போனா இதெல்லாம் தெரிஞ்சுக்க மறந்துட்டோம். என்ன அப்படின்னா, சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு போனாங்க. அமெரிக்கால ஒரு மிகப்பெரிய சொற்பொழிவு சமய மாநாட்டுல நமக்கு தெரியும், சகோதர சகோதரிகளின் அவர் அன்னைக்கு முழங்கின முழக்கம் இன்னைக்கும் India வுடைய மிகப்பெரிய அடையாளமா இருக்கு அப்படிங்கிறது. அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம தென் தமிழகத்துல திருவனந்தபுரம் அப்படிங்கிற இடத்துக்கு சுவாமி விவேகானந்தர் வந்திருக்காங்க. வந்து பேச தொடங்கியிருக்காரு. My Hindu brothers அப்படின்னு சொல்லி தொடங்கியிருக்காரு. கூட்டத்திலிருந்து ஒரு எதிர்குரல் வந்ததாம், we are not a Hindus, then who are you அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் கேட்டார். அதுக்கு அந்த குரல் மறுபடி பதில் சொன்னதாம், we are not a Hindus, we are Saivas. நாங்கள் இந்துக்கள் இல்ல, நாங்கள் சைவர்கள் அப்படின்னு அந்த குரல் சொல்லுச்சாம். அந்த குரல் சொன்ன குரல் யாருடைய குரல்னா, கன்னடமும் கலித்தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உம் உதிரத்து ஓங்கி ஒலித்து ஒன்று பல ஆயிடினும் ஆரியம் போல் அழிந்து வழக்கு ஒளிந்து சிதையா உன் சீரிழமை திறம்னு பாடி தமிழ்தாய் வாழ்த்த நமக்கு கொடுத்த மனோன்மணியம் சுந்தரனார். நான் சொன்ன இந்த வரி தமிழ்தாய் வாழ்த்துல தேடி பாத்தீங்கன்னா இருக்காது, அது தமிழ்தாய் வாழ்த்துல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு வரி. இப்படியான தமிழர்கள், இப்படியான சைவ Adayalam கொண்ட தமிழர்கள் ஏன் இந்துக்கள்னு அடையாளப்படுத்தப்படணும் அப்படின்னா, நீங்க அப்படி அடையாளப்படுத்தப்பட்டாதான் உங்க மேல சாதியத்தை திணிக்க முடியும், உங்க மேல பெண்ணடிமைத்தனத்தை திணிக்க முடியும். இது இல்லாத சூழலில் தமிழர்களுடைய மதமும் அவங்களுடைய சித்தாந்தமும் ரொம்ப ஆழமான சித்தாந்தம்.
இன்னும் சொல்ல போனா இந்த இந்துங்கள்ங்கிற வார்த்தை சரி ரொம்ப பழமையா நான் சொல்லலாம், எங்களோட நாயன்மார்களுக்கு தெரியாது, ஆழ்வார்களுக்கு தெரியாது, அவங்களாம் எங்களுக்கு இந்து மதத்தை சொல்லித் தரல அப்படின்னு நான் ரொம்ப பழமையான வரலாறுகளை எடுத்து பேசலாம். அதெல்லாம் வேண்டாம். 150 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் வள்ளலார் ராமலிங்க அடிகளார். 150 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. அவருக்கே இந்துங்கிற வார்த்தை பரிச்சயம் இல்லை, அவங்களுக்கு இந்துங்கிற வார்த்தை தெரியாது. அவரோட ஒரு நூல்ல இந்துன்னு அவர் குறிக்கவே இல்லை. ஆக ஒரு 150 வருஷம் வரைக்கும் தமிழனுக்கு இந்து தெரியாது. இன்னைக்கு புதுசா வந்த அந்த ஹிந்துங்கிற வார்த்தை ஒரு தமிழகத்தையே ஆட்டுவிக்கக்கூடிய வார்த்தையா, எங்க சுத்தினாலும் ஹிந்து ஹிந்து ஹிந்துங்கிறத மையப்படுத்தி யார் இந்த ஹிந்து? தமிழன் ஹிந்துவா? தமிழன் சைவன், தமிழன் சிவ வழிபாடு, தமிழனுடையது முருக வழிபாடு. இது இல்லாம சும்மா தமிழர்கள் இந்துக்கள் இந்துக்கள். உங்களுடைய சங்கராச்சாரியார் சொல்லலையா, வெள்ளக்காரன் நல்ல வேளை இந்துங்கிற ஒரு வார்த்தையை உருவாக்குனா, இல்லாட்டி நம்மெல்லாம் பிழைச்சிருப்போமோ அப்படின்னு ஒரு வார்த்தையை சங்கராச்சாரியார் தன்னுடைய குறிப்புல பயன்படுத்தலையா? இந்துக்கள்ங்கிற ஒரு வார்த்தை இல்லாமல் போயிருந்தால் பிராமணர்கள் இல்லாமல் தான் போயிருப்பாங்க. இந்துக்கள்ங்கிற ஒரு வார்த்தை இருக்க போக பிராமணர்கள் தமிழ்நாட்டுல பிழைச்சிட்டு இருக்காங்க. இந்த பிழைப்பு, நம்மளை ஏற்று பிழைக்கிற பிழைப்பு தமிழர்களால ஒடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், நமக்கு தேவையே கிடையாது. உண்மையே சொல்ல போனா இன்ன காலகட்டத்துல ரெண்டு வித்தியாசங்களை நான் தொட்டு காட்ட விரும்புறேன். மதுரை ஆதீன குருமகா சன்னிதானங்கள் சொன்ன கருத்து சைவர்களாக தமிழர்களின் கருத்து, சபரிமலை தேவஸ்தானத்தினுடைய கருத்து இந்துக்களினுடைய கருத்து. இதுதான் சைவர்களுக்கும் இந்துக்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இந்துக்கள் யாரையும் அடிமைப்படுத்துவார்கள், எதையும் அடிமைப்படுத்துவாங்க. ஆனா சைவர்கள் எல்லாத்தையும் சமப்படுத்தும், எல்லாத்துக்கும் சம உரிமை கொடுக்கும். இதுதான் நம்மளுடைய மதம் சொல்லி கொடுத்த Varalaru, இதுதான் நம்மளுடைய தத்துவம். நம்ம நாத்திக கூட்டம் கிடையாது. உடனே நான் நாத்திகம் சொல்லக்கூடிய இறைவனே இல்லைன்னு மறுக்கக்கூடிய கூட்டம் கிடையாது. எல்லா பொருளையும் நீரால கழுவி சுத்தம் செய்யறது நம்முடைய Varalaru, நம்முடைய வழிபாடு. எல்லாத்தையும் நெருப்புல போட்டு பொசுக்கிறது பார்ப்பானுடைய வழிபாடு. ஆக தமிழர்களுக்குன்னு உண்டான வழிபாட்டு முறையை மீட்டெடுப்போம். நம்ம மேல குத்தப்பட்டிருக்கிற நாத்திக சாயத்தையும் நம்ம எடுக்கணும், நம்ம மேல மறைமுகமா திணிக்கப்பட்டு இருக்கிற இந்து சாயத்தையும் எடுக்கணும். நாம சைவர்கள், நாம வைணவர்கள், நாம முருக வழிபாட்டை வச்சிருந்த கௌமாரர்கள், கொற்றவை வழிபாட்டை வச்சு இன்னைக்கு நீங்க சாக்தம்னு சொன்னா அந்த சாக்தர்கள் நாங்க கொற்றவை வழிபாட்டை வச்சிருந்தோம். தாய் தெய்வ வழிபாடு இருந்தது, குலதெய்வ வழிபாடு இருந்தது. இது இல்லாம நீங்க எந்த ஒரு கட்டுப்பாடை விதிச்சு இது உன்னுடைய மதம், நீ இந்துன்னு அடையாளப்படுத்தினா அந்த Adayalam என்னை இழிவுபடுத்துமே தவிர பெருமைப்படுத்தாது அப்படிங்கிற விஷயத்தை தமிழர்கள் புரிஞ்சுக்கணும். தமிழர்கள் இந்துக்களாக அடையாளப்படுத்தப்படும் வரை தமிழர்களினுடைய உண்மையான Adayalam வெளியே வர வாய்ப்பே இல்லை. தமிழர்கள் தன்னடையாளம் மறந்து போயிடுவோம். அதனால தமிழர்கள் தங்களுடைய அடையாளத்தை மீட்டெடுக்கணும்னா இந்த இந்துக்கள்ங்கிற வார்த்தையில இருந்து வெளியே வாங்க. நாம சைவர்களா அடையாளப்படுத்தப்படுவோம், வைணவர்களா அடையாளப்படுத்தப்படுவோம். இது இல்லாத இந்துங்கிற Adayalam நமக்கு வீண் Adayalam அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இந்து அப்படிங்கிற வார்த்தை தமிழர்களுக்கு உண்டான வார்த்தையே கிடையாது. தமிழர்கள் இந்துக்களே கிடையாது. நன்றி, வணக்கம்.